லே, என்னதுல இது ஒரே தலைவலி எப்பா. நல்ல வேளைக்கு என் பொண்டாட்டி போன் பண்ணல. இப்பந்தான் உறங்கி முழிச்சேன், ஒரு தெளிவு கிடச்சிருக்குது. போன் பண்ணி அவள்கிட்ட பேசணும். இன்னைக்கு நான் வெளியே எங்கேயும் வரல. எம்மா, நமக்கு கழியாதப்பா, வயசாகி போச்சு.
லே மாப்பிள, இன்னைக்கு மத்தவனுக்கு ட்ரீட்ல நல்ல செலவு பண்ணுவான். பணம் பந்தாடும். வா வா, ஒரு ரெண்டெண்ணம். வா வா.
லே அண்ணாமலை, என் பொண்டாட்டி சும்மாவே உன் கூட பேசக்கூடாதுன்னு இருக்கா. உன் கூட வந்து இப்படி ஊத்திக்கிட்டு படுத்து கிடந்தேன்னு தெரிஞ்சுன்னு வையி, கொன்னுருவா. நல்ல நேரத்துக்கு அவ எனக்கு போனே பண்ணல. நீ போன வை, நான் அவள்கிட்ட போன் பண்ணி என்ன செய்ய ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம்.
போங்கள, பொண்டாட்டியை கொண்டுக்கிட்டு ஆளாளுக்கு எவனை கூப்பிட்டாலும் பொண்டாட்டி அடிப்பா மிதிப்பான்னு. போன வைங்க.
வைல அண்ணாமலை. என்ன பத்திராளி, இன்னைக்கு புள்ள போனே இல்லை. இல்லைன்னா ஒரு 1008 நேரம் போன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்பாள. எங்கனையும் பிசியில கிடக்காளா எப்படி? இல்லை எவன்கிட்டயும் வம்பு இழுத்துட்டு கிடக்காளா என்னவோ தெரியலையே. ஒரு போனை போட்டு பார்ப்போம்.
ஏ அம்மா, என்னதுக்கு அளவு குப்பை கூளமா கிடக்குவீங்க?
ஆமா ஆச்சி, இந்த இடத்த பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்கு. கூப்பிட்டு பாப்பா, வரலைன்னா வெளியே போயிருவா ஆச்சி.
இருடி. ஏ பத்ராளி, எடி சீமையத்தை சிரிக்குமா, வெளியே இடமே இல்லாமலா உள்ள வந்து கிடக்க? ஏடி, ஏய் இவள.
ஏச்சி, அப்படி இப்படின்னு அறுத்து கிழிங்க, உணர் கிட்டவ பேய் எதுவும் கடந்துன்னா போயிரும்.
ஏடி, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயி. பயந்தோன்னு வைய ஒன்றும் செய்ய முடியாது. ஆளுக்கு ஒரு ரூமா போய் அவளை தேடி பிடிப்பா வாட்டி.
ஐயோ யாச்சி, தேவையில்லாத வேலை ஆச்சி. நான் போக்கல அங்கன ஒதுங்கி இருந்தேன். இந்த அக்காவா உள்ள போய் என்னையும் மாட்டி விடுதாவ. வேண்டாச்சி.
வாட்டி.
போன் பண்ணா எடுக்க மாட்டுக்கா. டவர் இல்ல டவர் இல்லைன்னு வருது. எங்கன போய் கிடக்கா?
ராசமலை ஏல.
ஐயய்யா, இவர் ஏன் இங்க வராரு? இருந்து ஒரு 4 மணி நேரம் கதை விடு வர. பேசாம என்னத்தையும் சொல்லி வெளியில ஓடிடும். வாங்க தாத்தா, நான் வெளியே அவசரமா போறேன் தாத்தா.
ஏல, உன் பொண்டாட்டி போனு போட்டாளா?
அவளுக்கு தான் தாத்தா அடிச்சிட்டு இருக்கேன், டவரு கிடைக்கல. போய் 2 நாள் ஆயிட்டா. எங்கேயும் சந்துக்குள்ள எங்கனையும் கிடக்காளா என்னன்னு தெரியல. நான் போன் பண்ணிட்டு தான் இருக்கேன். என் பிள்ளைக்கு போன் போட்டு பார்க்கணும் தாத்தா. ஐயா.
ஏல, விஷயம் தெரியாதா? ஏல, போன இடத்துல பார்வதி வழி மாறிட்டாளாம். அவளை தேட போய் உன் பொண்டாட்டி எங்கனையோ சந்துக்குள்ள போயிட்டாளாம். அவளை தேட போய் என் கிழவியும் உள்ள போயிட்டா போல. ஏல, ஆச்சிக்கு ஒரு போனு போட்டு தால, எங்க கிடக்கையா அதுன்னு கேட்கணும்.
என்ன தாத்தா சொல்லுதிய? எம்மா எம்மா, எனக்கு நெஞ்சுவலி வந்துரும் போல இருக்கு. அதனாலதான் அவ போனை எடுக்காம இருந்தாளா? எம்மாடி, என்ன சொல்லுதிய?
ஏல, இப்ப நம்மள சுப்புலட்சுமிக்கு மாப்பிள்ளை சொல்லிட்டு போறான். இவளுவ பொம்பளைகளுவ எல்லாவளும் சேர்ந்து எங்கனையோ போய் மாட்டிட்டாளுவோ போல. ஆச்சிக்கு ஒரு போனு பண்ணி தா மக்கா.
ஆச்சிக்கு போன் பண்ணுமா என் பொண்டாட்டி? இருங்க, என் மவளுக்கு போன் பண்ணிட்டு. எம்மா, எட்டி பத்து நாள் எங்கிட்டி போன?
நவரு போவுவா.
என்ன பார்வதி, கூடயே வர மாட்டியாட்டி? உன்னை தேடி இப்ப மூணு பேரை காணல. இதே பொழப்புன்னா என்னத்துக்கு டூருக்கு வந்திருக்கோம்? எனக்கு தெரியாது ஆச்சி, நான் எல்லாரும் கூடயும் தான் வந்தேன். கேக்குதாப்பா?
ஹலோ கண்ணு, எம்மா கேட்க மாட்டேங்குது, கொஞ்சம் சத்தம் போட்டு ஹலோ.
எப்பா கேக்குதாப்பா? எப்பா அம்மா காணாம போயிட்டாப்பா, எங்க போனான்னு தெரியல. இங்க பார்வதி அத்தை வந்துட்டாவ, அம்மைய காணலப்பா. ஆச்சியும் கூட போயிருக்காவ, சத்தம் கேக்காப்பா.
ஏ கண்ணு, எங்க போனா அவளுக்கு தமிழ ஒழுங்கா தெரியாத. நான் முதல்ல சொன்னேன் இப்படி போவாதட்டின்னு. எல்லாரும் தேடி ஆச்சியும் போனாவளா. அம்மா, இந்த ரெண்டு பேரும் போயிருக்காவள. கண்ணு, நீங்க எல்லாரும் எங்க இருக்குதிய? தங்கச்சி எல்லாரும் எப்படி இருக்கிய? நீ பத்திரமா இருக்கியா? யாரையாவது விட்டு தேடி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல.
என்னன்னு தெரியல, பெரிய அளவெல்லாம் பேசிட்டு இருக்கு. வந்த தாஜ்மஹாலை பார்க்கறதுக்கு உள்ளதான்ப்பா போனோம், அதுக்குள்ள இப்படி பிரச்சனை ஆகி போச்சு. நான் என்னன்னு பார்த்துட்டு போன் பண்ணுதேன்.
ஏ கண்ணு, அப்ப போன கையிலே வச்சிருப்பேன், நீ பார்த்துட்டு போன் பண்ணு. இல்லைன்னா நான் இங்க பக்கத்துல இருக்க ஸ்டேஷன்ல போய் சொல்லுவேன். அவிய யாரையாவது விட்டு அங்க போலீஸ்கிட்ட பேசுவாவ, சரியா?
சரி நீ வைப்பா, இங்க ஆளாளுக்கு தேடுதாவ. எங்களை ஒரு மாமா கூட்டிட்டு வந்தாவ, அவையெல்லாம் தேட போயிருக்காவ. நீ போன வை, நான் போற வாட்டி உனக்கு பண்ணுதேன். வள வளன்னு பேசாம எப்படி போய் தேடலான்னு யோசிங்க. வள வளன்னு பேசி என்ன பண்ண? என்னத்தை போட்டு தேடதுக்கு? இப்படி ஒவ்வொருத்தரா போய் போய் ஒவ்வொருத்தரா களவு போறதுக்கு எல்லாரும் இங்கனையே இருப்போம். அதான் எங்க அண்ணன் போயிருக்காவே எல்லாம் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். ஆளாளுக்கு போய் போய் வழி மாறாதிய. எல்லாம் என்னாலதான் வந்து தெரியாம இப்படி பண்ணிட்டேனே. சரி சரி விடுங்க விடுங்க, பெருசாக்காதிய. அந்த அக்கா வந்துருவாவ, பக்கத்துலதான் சுத்து வட்டாரத்துல இருப்பாவ.
சுத்தி முத்தி எங்க பார்த்தாலும் இந்த அப்பு காணலையே, எவன்கிட்டயாவது கேட்டு பார்ப்போம்.
பயா ஏக் சாய்.
கேரு அப்பு, சுத்தி முத்தி இந்த தெருக்குள்ளதான் நீ இருக்கன்னு தெரியும். எந்த பொந்துக்குள்ள இருந்தாலும் எட்டி வந்து என்கிட்ட வந்துரு. பாரின் பாரா, நான் பாரின்னு லட்சுமி கண்ணிலே மாட்டிருக்க நீ. மவனை உன்னை விட்ட மாட்டேன். இங்கனக்குள்ளதான் இருக்க, வந்துரு அப்பு. என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும், என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க நீ. பையா பையா, the house getting in this இடத்துல area house getting in area.
பத்தா நகின்.
பார்த்தா இல்ல, பார்த்தா என்ன, பார்த்தானா ஓகே ஓகே ஃபிலிம். ஐயோ, அவரை சொல்லுதாரோ சந்தானம் இல்லையே. எளவு இந்த எளவு பாச வேற வாயிலும் துளைய மாட்டேங்குது. பார்த்தானா ஒருவேளை பார்க்கலன்னு சொல்லுதாரோ. பையா ஹவுஸ் டிங் டிங் டிங், கொத்தனார் கொத்தனார் கொத்த வேலை ஹவுஸ் ஸ்டெப்ஸ் எங்கேயாவது பார்த்தேல? என் புருஷனை காணல தேடி வந்திருக்கேன்.
நைன் நைன் பேட்டி, நைன் நைன்.
என்னத்தை இளவுன்னு எவனை கேட்டாலும் நாய் நாயின்னு. இதுவே என் ஊரா இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். நாயின்னு சொன்ன வாயை நாளா கிழிச்சிருப்பேன். அப்போ.
எடி வனசா, ஆச்சி இதுக்கெல்லாம் அசரவே மாட்ட முட்டி. ஒருக்க வாய்க்கா பக்கம் வண்டி வண்டியா வேய் நிக்கினாவ. சுடுகாட்டுக்கு ஒத்தையிலே போய் திருநாறு போட்டுட்டு வந்தவளாக்கு இந்த கிழவி. எனக்கு இந்த பங்களா கிங்களாலாம் பெருசு கிடையாது, சரியா? பயப்படாம ஆச்சி பின்னாடியே வா. எங்கேயாவது இடுக்குள்ள பத்திராளி பயந்து உள்ள கடக்காலன் மட்டும் எட்டி எட்டி பார்த்துட்டு வா. வனசா, கேட்க மாட்டி வனசா. சொன்னாலும் சரி, இப்படி இடத்த பார்த்தா கொஞ்சம் வயிற்ற கலக்கதான் செய். பச்சட்டி வனசா, எடி வனசா, என்ன வாயை திறக்க மாட்டுக்க, பேய்க்கு பிடிச்சிட்டு போயிட்டா. வனசு, வனசா, ஏ வனசு, அட வா வனசா, எடி எங்கிட்டி போனா? எடி சீமையோட சிரிக்கி, ஏ வனசா, அட பாழா போன பாவி, ஏ வனசா, எடி பேயில போனவள எங்கிட்டி கிடக்கா? எடி நான் சும்மா சவுடால் விட்ட முட்டி. எடி நான் பேயினா பயப்படுவேன் முட்டி. நானே 5 ரூபா திருநாறு பாக்கெட் வச்சுக்கிட்டு வந்திருக்கேன், இடுக்குள்ள வச்சுக்கிட்டு. வனசா, ஏ வனசா, எங்கிட்டி போன வனசா?
யாச்சி, எங்க போனீங்க? யாச்சி, நான் வர மாட்டேன்னு. யாச்சி, கூடயே வான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டியடா. யாச்சி, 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 படிக்கட்டை ஏறலாமா ஏறக்கூடாத? கிழவி, மொட்டாச்சி.
எடி வனசா, வனசா.
என்ன ரொம்ப நேரம் ஆகி இன்னும் யாரையுமே காணோம். இதுக்கு மேல இங்க இருந்தா சேஃப்டி கிடையாது. உள்ள போன எல்லாரையும் இந்த பேய் கொன்னுட்டு இருக்கும். இந்த பேய் வீட பார்த்தாலே பயமா இருக்கு. எதுக்கு இவ உள்ள உள்ள போய் வராவ? இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது. பேய் விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதா. யாத்தாடி.
இப்படியே இருந்தா எப்படி சரிப்படாது. வாங்க, போலீஸுக்காவது போவான்.
எடி பார்வதி, பேயில போன எங்கடி போய் தொலைஞ்ச?
ஏக்கா, வந்துட்டேலா? எம்மாடி, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
எங்கம்மா போன நீ? எடி, இந்த பேயில போன பார்வதி தேடி போன மட்டி எதுக்கு எல்லாரும் இங்க உட்கார்ந்திருக்கிய? எவ்வளவு நேரம் தேடி கிடைக்கல. அப்புறம் சரி போனா போட்டு இங்கனே வந்துருவோன்னு வந்தேன். அவ இங்கே நிக்க. நல்ல வேலைக்கு இப்ப வேற ஒண்ணு இல்ல, ஒண்ணு பிரச்சனை இல்ல. கொடுமைதான் போல. சீ, எப்ப டூருக்கு வந்தாலும் ஏதாவது ஒண்ணு நடக்குது. ஒரு தடவையாவது ஒழுங்கா போயிட்டு வரோமா?
பெரிய அக்கா முறை நடந்துட்டு பத்திராளி இங்க. ஐயா ஐயா ஐயா, பிள்ளைகளா. அப்ப அந்த கிழவிய போய் கூப்பிடணும்ல, அவ எங்க போனா?
ஆமா, வனஜா வந்தாளா? நானும் அவளும் தான் இவள பார்வதியை தேட போய் அவ சுத்தி முத்தி எங்க போனான்னு தெரியல. நான் அப்படியே வெளியேறி ஓடி இருந்துட்டேன்.
ஆளாளுக்கு இப்படி சுத்திக்கிட்டே கடங்க. வனஜாவும் அந்த ஆச்சியையும் காணலக்கா.
என்னட்டியெல்லாம் சொல்லுதிய? இது என்ன கொடுமையா இருக்கு. இது வண்டி எடுத்துட்டு வரும்போது யாருக்கு இல்லாட்டி முழிச்சிட்டு வந்தோம். ஆள் கொல்லாம் கதை. இப்ப போய் எங்க போனாவன்னு தெரியுமா?
நல்ல வேலை. எம்மாடி, ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிருந்த கேஸா இருக்கும். வந்துட்டா வந்த அக்கா. இனி இந்த ஆச்சி களவு போனா நமக்கு சம்மந்தம் கிடையாது.
எடி, என் பேயில வனசா, எங்கட்டி வணங்கி வாட்டி.
நான் எங்க போறதுக்கு? உங்க பின்னாடி தான் வந்தேன். நீங்க தான் என்ன விட்டுட்டு போயிட்டீங்க. ஏன், எனக்கு பயமா இருக்கு, வெளியே போயிருவாச்சு.
ஆமாட்டி, எனக்கே ஒரு மாதிரி பீச்சு எடுத்துட்டு கேட்டியா? வா, எங்கனே வழியை தேடி வெளியே ஓடுவோம். அவன் போறா இல்லை இல்லை அங்கனே கிடக்க விளையாட்டு காட்டி கிடக்க. வா, போக முட்டி.
ஆமாச்சி.
வாமா ஆச்சி, வந்திருக்காளுவா ஊரான ஊரை தேடி இங்கே வந்துக்கிட்டு வா.
எம்மா, எம்மா, எத்த, எங்க அம்மா எங்க?
உங்க அம்மா டீ குடிக்க போனால ஐயா?
இல்ல, பத்திரத்தை நீங்க இங்கேயே இருக்கிறீங்க. எத்த, உங்களை தேடி ஆச்சி வனஜாத்த எல்லாரும் ஒரு பேய் பங்களாக்குள்ள போனாங்க. நீங்க இங்க வந்து நிக்கிறீங்க. என்ன சொல்லுது, அவ உள்ள போயிட்டாளோ? ஐயா, நான் உள்ள போனேன். வழி மாறி புறவாச வழியா வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்க போவ யாது போவேன்னு தெரியாம இங்கே தேடி இப்படி வந்துட்டோம்ல. உள்ள போய் கிடக்காவளோ? எம்மா, அது பார்க்கவே பயங்கரமால இருந்து.
போங்க, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இடமாட்டு. எல்லாரும் எந்திங்க, ஆச்சியே வனஜாக்காம போய் கூட்டிட்டு வருவோம்.
சவத்தை போட்டு எல்லாம் அந்த பார்வதியால வந்து.
ஏத்தாடி, நம்மள சொல்லுதாவ.
சீக்கிரம் வாங்கல, ரொம்ப நேரம் ஆச்சு. அந்த ஆச்சி அவியல் உள்ள போய் அப்புறம் வரவே இல்லை. எங்க அம்மா எங்க போனா?
உங்க அம்மா அண்ணா தான் நிக்கா. ஏக்கா, எல்லாரும் எந்திங்கக்கா, வாங்க. அடுத்த ஆவிய களைஞ்சு போயிடாம. ஆள் ஆளுக்கு இப்படி களைஞ்சுக்கிட்டே கடைங்க தாஜ்மஹாலை பார்த்துட்டு வீட்டுக்கு போனது மாதிரிதான். கொடுமை பிடிச்சவளை வச்சுக்கிட்டு வாங்கிட்டு எல்லாம் போவா.